13ஆம் தேதி இலங்கையில் நடைபெற்ற ஒரு சட்டத்தரணியுடைய கொடூர கொலை சம்பந்தமான ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை ஈடுபடுவதற்காக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய தீர்மானத்துக்கு அமைய ஹட்டன் சட்டத்தரணிகள் சங்கமும் இன்றைய தினம் தங்களுடைய வேலை நிறுத்தத்தை செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் மக்களுக்கும் சமூகத்துக்கு ஒரு சட்டத்தரணிகளுடைய கௌரவத்தையும் அவர்களுடைய பாதுகாப்பையும் நிலைநிறுத்தல் பொருட்டும் சட்டத்தரணிகளுடைய சேவையின் முக்கியத்துவம் அல்லது சட்டத்தரணிகளுடைய சேவை புறக்கணிப்பினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை எடுத்துக்காட்டும் முகமாக இன்றைய தினம் எங்களுடைய இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.